நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர் கோவில் 108 வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இத்திருத்தலத்தை திருமழிசை பிரான் சுவாமி நம்மாழ்வார், பெரியாழ்வார், திருமங்கையாழ்வார் ஆகிய நால்வரும் மங்களாசாசனம் செய்துள்ளனர். சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருத்தலத்தில் நம்பி என்ற திருநாமத்துடன் 5 நிலைகளில் அருள்பாலித்து வருகின்றார். வரலாற்று சிறப்புமிக்க திவ்ய தேசத்தில் தை தெப்ப திருவிழா 2 தினங்கள் சிறப்பாக நடைபெறும். தெப்ப உற்சவத்தின் முதல் நாள் காலை ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய நம்பிராயருக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் சிறப்பு அலங்காரத்தில் மூலஸ்தானத்திலிருந்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத அழகிய நம்பிராயர் தங்கப்பல்லக்கில் தெப்பத்திற்கு எழுந்துருளினார். ஜீயர் மடம் முன்பு ஜீயர் சுவாமிகளுக்கு மரியாதை செய்யப்பட்டதும் சந்நிதி தெரு வழியாக வந்த பெருமாளுக்கு யானைகளால் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் பெருமாளையும் தாயாரையும் எழுந்தருள செய்தனர். சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் தெப்பத்தில் அரையர் வியாக்கியானத்துடன் மங்கள வாத்தியம் இசைக்க தெப்பம் 12 முறை வலம் வந்தது. ஒவ்வொரு சுற்றுக்கும் சுவாமிக்கு ஆப்பிள், மாதுளை, ஆரஞ்சு, பலா, பேரிச்சம்பழம், முந்திரி, பாதாம், உலர் பழங்கள் என பல்வேறு நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் தெப்ப திருவிழாவில் கலந்து கொண்டனர். வான வேடிக்கைகள் நடைபெற்றன. ஏற்பாடுகளை அழகிய நம்பிராயர் தேவஸ்தானம் செய்திருந்தது.
108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் தூத்துக்குடி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்று நவ திருப்பதி ஸ்தலங்களில் முதலாவது ஸ்தலமாக விளங்குகிறது ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளர்பிரான் கோவில். இத்திருக்கோவிலில் தைத்தெப்ப திருவிழா 10 தினங்கள் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இதற்காக கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. நாள்தோறும் உற்சவர் சுவாமி கள்ளர்பிரான் திருக்கோவிலுக்குள் புறப்பாடு நடைபெற்றது. 10ஆம் திருநாளான இன்று தெப்ப திருவிழா நடைபெற்றது. இதற்காக ஸ்ரீ கள்ளர்பிரான் கோவில் நடை அதிகாலை திறக்கப்பட்டு காலை சந்திகள் நடைபெற்றன. நம்மாழ்வார் திருவாய்மொழியில் மங்களாசாசனம் செய்தபடி ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளர்பிரான், நத்தம் அருள்மிகு எம்மிடர் கடிவான், திருப்புளியங்குடி அருள்மிகு காய்ச்சினிவேந்த பெருமாள் என 3 உற்சவர்கள் திருக்கோவில் மகா மண்டபத்திற்கு எழுந்துள்ள சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவில் திருக்கோவிலிருந்து ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளர்பிரான், நத்தம் ஸ்ரீ எம்மிடர் கடிவான், திருப்புளியங்குடி ஸ்ரீ காய்ச்சினிவேந்த பெருமாள் ஆகிய மூர்த்திகள் தங்கள் தேவியருடன் தெப்பத்திற்கு எழுந்தருளும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மலர்களாலும் வண்ண விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் தாயார்கள் சமேத பெருமாளை எழுந்தருள செய்தனர். கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டதும் தெப்பம் மங்கள வாத்தியங்கள் முழங்க 3 முறை வலம் வந்தது. ஏராளமான பக்தர்கள் தெப்ப திருவிழாவில் கலந்து கொண்டனர். வான வேடிக்கைகள் நடைபெற்றன. நாளை இரவில் சுவாமி கள்ளர்பிரான் மோகினி திருக்கோலத்தில் எழுந்தருளலுடன் தெப்ப உற்சவம் நிறைவு பெறுகிறது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர், உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான நெல்லை பாளையங்கோட்டை அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் தமிழ் மாதத்தின் 11வது மாதமான மாசி மாத பிறப்பை ஒட்டி சிறப்பு கோபூஜை நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. பின்னர் கோவில் பெரிய திருவடி சன்னதி முன்பு கன்றுடன் கூடிய பசு அழைத்து வரப்பட்டு கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பசுவிற்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு அரிசி, வெல்லம் உள்ளிட்ட பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுவிற்கு அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வழிபாடு நடத்தினர்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீலக்ஷ்மி வல்லப ஆரம்பா விகடோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அருள்மிகு அழகிய ராஜகோபால சுவாமி வேதநாராயண சுவாமி திருக்கோவில் பாளையங்கோட்டை மாசி மாதத்தை முன்னிட்டு இன்று காலை வெகு விமர்சையாக கோபூஜை நிறைவடைந்தது. மாதந்தோறும் கோபூஜை நடைபெறுகிறது. மாசி மாசம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. கல்விக்கு அதிபதியாக வேதநாராயண பெருமாள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அனைவரும் வந்து கல்விக்கு வித்யா அபிவிருத்தத்துக்கு வந்து இங்கிருந்து பயன்பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த மாசி மாதத்தாக 23ஆம் தேதி வெகு விமர்சையாக தெப்ப உற்சவம் நடைபெறுகிறது. அதிலையும் பக்தர்கள் அனைவரும் கலந்திருந்து பெருமாளின் ஆசை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மங்களானி பவந்து. காமஸ்வம் புருஷானகம் அஸ்வபூர்வாரதவத்யாமஸ்தினோப பிரபோதனே ஸ்ரீயம் தேவி முகப்பயே ஸ்ரீமா தேவி ஸ்ருதாம் தாம் சோஷ்மிதாம் ஹிரண்யப்ராகாரா மாத்ராஞ்சலந்தே திருப்தாம் தர்ப்பயந்தே பத்மேஷுதாம் பத்மவர்ணாம் தாமிஹோபப்பயே ஸ்ரீயம் மனச மமாஹோரின் வாச சத்யமதிமகே சூணாம் பூர்வமன்யஸ்ய இந்திரஸ்ய யஜ்ஜுஷக வாப்யாம் தேவதிவித கீர்த்திச்சமணிநாஸ்க ராதுர்புதோதராம் திரட்டு கீர்த்திபுத்திம் ததாது மே சுக்திபாஷாந்திராம் திரட்டாம் மாதவீம் மாதவ பிரியாம் லக்ஷ்மீம் பிரியசகீம் தேவீம் நமாமிச்சுத வல்லபாம் ஸ்ரீயே ஜாதஸ்வ ஆனிர்யாய ஸ்ரீயம் வயாதரதிருப்யோ ததாது ஸ்ரீயம் வஜானாமிருதத்தமாய சத்ய சவிதா விதத்வன் அவாகதேவதாபியோ சமஸ்தராஜோபஜா கந்தம் சமர்ப்பயாமி கந்தச்சூர்ணம் சமர்ப்பயாமி புஷ்பமாலாம் சமர்ப்பயாமி நூதன வஸ்திரம் சமர்ப்பயாமி சமஸ்தராஜோபஜாராம் சமர்ப்பயாமி. அவாகதேவதாபியோ அஷ்டோத்தரநாமாஹ ஓம் ஓம் ஸ்ரீ கிருதே நமக ஓம் கிருதே நமக அத்தியாய நமக வா ஸ்ரீயே நமக ரண்யே நமக சோண்யே நமக வா மத்திய அமிர்தலோகா குதே நமக பௌத்தே நமக வா பிரமோதாயினே நமக பிரியே நமக மத்வாங்காய நமக வா பக்தசுந்தர்கே நமக புண்ணியகந்த பலப்பிரதாய நமக வா தேவே நமக மத்திய அமிர்தலோகாக்தே நமக மகாலட்சுமி நமக வா சோண்யே நமக பக்தப்பிரியே நமக பத்மாக்காய நமக வா பத்மமாலாய நமக ஓம் ஸ்ரீகே நமக வருண்யே நமக ஓம் புவனேஸ்வரியே நமக மகாசுவாமினே நமக மகாலட்சுமி நமக மகாலட்சுமி அஷ்டோத்திர நாவாகதேவதா சமஸ்தராஜோபச்சாராம் சமர்ப்பயாமி. ஹரித்வாம் அவாகதேவதாபிய சமஸ்தராஜோபச்சாராம் கதலிபலந்தாம்புலநாளிகர மகாலட்சுமி நமக சமஸ்தராஜோபச்சாராம் சமர்ப்ப மகா கதலிபலந்தாம்புலநாளிகர நிவேதயாமி. அவாகதேவதாபியோ சமஸ்தராஜோபச்சாராம் கோஷிரம் நிவேத மகாலட்சுமி நமக. அவாகதேவதாபியோ சமஸ்த தேவதாபியோ கோஷிரம் நிவேதயாமி. ஓம் யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவாம் பிரஜாவான் வசுவான் பவதி சந்திரமாவா அபாம் புஷ்பம் புஷ்பவாம் பிரஜாவான் வசுவான் பவதி ஏவம் வேத யோபாம் ஆயதனம் வேத ஆயதனவான் பவதி வேதோத்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அவாகதேவ சமஸ்தராஜோபச்சாராம் சமர்ப்பயாமி. ஓம் பத்மப்ரியே பத்மகஸ்தே பத்மாலயே பத்மகலாய சாட்சி விஸ்வப்ரியே விஸ்வமனோலகூலே பத்மாகபத்மம் சம்மிதத்ரோண ஸ்ரீயே ஜாதஸ்வயானிர்யாய ஸ்ரீயம் வயோ தரல்பியோ ததாத் ஸ்ரீயம் வயானாமிருதத்தமாய சத்ய சவிதாவிருத்ரமஹாதேவேய வித்மகே விஷ்ணுபத்னே ச தீமகே தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். முன்னாடி வந்துருங்க, அப்படியே உற்சவத்தை வந்துருங்க.
ஆடி மாதம் கார்த்திகை மாதம் பாண்டுரங்கா, ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா, ஓடி வருவோம் பண்டரிபுரமே பாண்டுரங்கா. கூடி நின்று பக்தர்கள் எல்லாம் பாண்டுரங்கா, கூடி நின்று பக்தர்கள் எல்லாம் பாண்டுரங்கா. உன்னை விட்டல் விட்டல் என்றழைப்போம் பாண்டுரங்கா, உன்னை விட்டல் விட்டல் என்றழைப்போம் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா, பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. சந்தனம் பூசிய மார்பு தன்னில் விந்தை குளிர ஆடி பாடி பாண்டுரங்கா, உன்னை திருவடி வந்தழைத்தோம் பாண்டுரங்கா, உந்தன் திருவடி வந்தழைத்தோம் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா, பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா. செங்கல் மேலே நின்றிருக்கும் பாண்டுரங்கா, எங்கள் கவலை தீர்த்து வைப்பாய் பாண்டுரங்கா. பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா, பாண்டுரங்கா ஓ பாண்டுரங்கா.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ள 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் சிவஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற திருத்தலமான குற்றாலநாத சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை மாதம் மக நட்சத்திரத்தன்று தெப்ப உற்சவ திருவிழா பஞ்சசபைகளில் ஒன்றான சித்திர சபை எதிரே உள்ள தெப்பக்குளத்தில் உற்சவ திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவிற்காக தென்காசி அருள்மிகு காசி விஸ்வநாதர் ஆலயத்திலிருந்து கொடுங்கை விமானம் கொண்டுவரப்பட்டு ரத உற்சவம் நடத்தப்படுவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் உபயதாரர்கள் மூலமாக 2,10,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக மூங்கில் பிரம்பினால் கொடுங்கை விமானம் வடிவமைக்கப்பட்ட புதிய தேரில் இன்று தெப்ப உற்சவம் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று தெப்ப உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு இளஞ்சியிலிருந்து வள்ளி தேவானையுடன் திருவிலஞ்சி குமாரர் குற்றாலநாத சுவாமி கோவிலுக்கு காலை அழைத்து வரப்பட்டார். பின்னர் மாலையில் குற்றாலநாதர், குழல்வாய் மொழியம்மன், திருவிலஞ்சி குமரன் வள்ளி தேவானையுடன் அலங்கரிக்கப்பட்ட தெப்ப உற்சவ தேரில் எழுந்தருளி நீராழி மண்டபத்தை 11 முறை சுற்றி வலம் வரும் வைபவம் நடைபெற்றது. இதில் தென்காசி, மேலகரம், காஞ்சி மேஜபுரம், குடியிருப்பு, நன்னகரம், சிந்தாமணி உள்ளிட்ட மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இவ்விழா ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள், கட்டளைதாரர்கள் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர். இவ்விழாவினை காண வந்த அனைத்து பக்தர்களுக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது.
பூஷா விஸ்வவேதாः
स्वस्ति
स्वस्ति नो बृहस्पतिर्दधातु.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ॐ नं नमस्ते जनपदये अवपुरस्तात्
அவதட்சிணாத்தாத் அவோஹோதராத்தாத் அவானராத்தாத்.
अवपश्चात्तात् अवतोत्थात्तात् सर्ववीरमनुष्याजनधेयो
யதி மோகாः தாஸ்யதி
सभावीयान् भवति
சகஸ்ராவர்த்தனாந்த்யம் யம் காமமதீத
तं तं
வாக்கியம்
ब्रह्माभ्याकरणं विद्यात्
நபிவேதி ததா பவேதி
पूर्वाङ्कुरैर्यजते
वैश्रवणो भवो भवति
यो लाजैर्यजते
यशोवान् भवति
मेधावान् भवति
यो मोदकसहस्रेण यजति.
नवांसि च फलमव मधुमनिष्ये मधुजनिष्ये मधुवक्यान् मधुमनिष्यान् मधुमदेन् एवे राजमध्यानकं
பாம்பு
தேவா அமந்து சோபாதி பிதரோகமகந்தே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் செட்டியார் வடக்கு வீதியில் திரௌபதி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று சிறப்பு யாகம் நடைபெறுவது வழக்கம். அதன்படி தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், துர்க்கை லட்சுமி சரஸ்வதி மூலமந்திர ஹோமம் ஆகியவை நடைபெற்றது. இதற்காக குற்றாலம் கடைவீதி மன்மதீஸ்வரர் ஆலயத்திலிருந்து வெள்ளை கவசம் மற்றும் சீர்வரிசைகள் மேளதாளங்கள் முழங்க ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. ஆலயத்தில் பௌர்ணமி யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதிக்கு பிறகு யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க கோவிலை வலம் வந்தது. இதனையடுத்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு திரௌபதி அம்மனுக்கு கட அபிஷேகம் நடைபெற்று பின்னர் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டியில் பிரசித்தி பெற்ற கந்தசாமி திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி 8ஆம் தேதி வள்ளி தேவானை சமேத கந்தசுவாமி திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக தைப்பூச தேரோட்டம் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. முதலில் சிறிய தேர் 4 ரத வீதிகள் வழியாக சென்று கோவிலை சுற்றி வந்து நிலைக்கு வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து பெரிய தேர் வடம்பிடிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறையின் ஈரோடு இணை ஆணையர் பரஞ்சோதி, நாமக்கல் உதவி ஆணையர் சுவாமிநாதன் தேர்வடம் பிடித்தெடுத்து தொடங்கி வைத்தனர். பெரிய தேர் கோவிலை சுற்றி வந்து நிலையை சேர்ந்தது. முன்னதாக தேர்களுக்கு முன்பாக பக்தர்கள் இளநீர், பால், மயில் உள்ளிட்ட பல்வேறு காவடிகளை எடுத்து வந்து காவடி ஆட்டமாடினர். தைப்பூசத்தினை முன்னிட்டு காளிப்பட்டியில் கடந்த 2 தினங்களாக பக்தர்கள் குவிய தொடங்கினர். பக்தர்கள் அலகு குத்தியும் இளநீர் காவடி சுமந்தும் பால்குடம் எடுத்தும் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற நேர்த்திக்கடன் செலுத்தினர். மூலவருக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், தேன், கரும்புச்சாறு அபிஷேகம் நடைபெற்றது. பின்பு முத்தங்கி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோவிலுக்கு தைப்பூசத்தினை முன்னிட்டு பாத யாத்திரை பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததால் சாலை நெடுகிலும் பல்வேறு அமைப்பினர் சார்பில் பாத யாத்திரை பக்தர்களுக்கு உணவு, குடிநீர், பிஸ்கெட், பழங்கள், பால், டீ போன்றவற்றை வழங்கினர். கோவிலுக்கு முன்பு பஞ்சாமிர்தம் வைத்தும் பொங்கல் வைத்தும் வழிபட்டனர். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். காவல்துறையினர் 250க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோவில் பரம்பரை அறங்காவலர் சரஸ்வதி சதாசிவம் உள்ளிட்டோர் தைப்பூச தேர் திருவிழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இந்து சமய அறநிலைத்துறை செயல் அலுவலர் 9 பேர் மற்றும் கோவில் ஊழியர்கள் 18 பேர் பணியில் ஈடுபட்டனர்.
நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் தாலுகா கபிலர் மலை ஸ்ரீ பாலசுப்பிரமணியம் சுவாமி திருக்கோவிலில் தைப்பூச தேர் திருவிழாவினை முன்னிட்டு கடந்த 3ஆம் தேதி காலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு 7 மணிக்கு அன்ன வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து 3ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை தினந்தோறும் காலை பல்லக்கு உற்சவமும் இரவு சிம்ம வாகனம் திருக்கல்யாண உற்சவமும் புஷ்ப விமான புறப்பாடு மற்றும் ராஜமுடி சேவை, குதிரை வாகனம் உள்ளிட்ட வாகனங்களில் சுவாமி திருவீதி உலா வரும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நேற்று அதிகாலை 4:30 மணிக்கு மேல் 5:30 மணிக்குள் சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளல் நிகழ்ச்சியும் மாலை 4:30 மணிக்கு மேல் திருத்தேர் வடம்பிடித்து இழுத்தலும் நடைபெற்றது. திருத்தேரை நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் உமா அவர்கள், திமுக மேற்கு மாவட்ட செயலாளர் மதுர செந்தில், பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் ஆகியோர் வடம்பிடித்து தேரை இழுத்தனர். அதனைத் தொடர்ந்து திருத்தேர் மேளதாளத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கபிலர் மலை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று கோஷமிட்டுக் கொண்டு 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வடம் பிடித்திழுத்தனர். திருத்தேர் பெருவிழாவிற்கான ஏற்பாடுகளை கபிலர் மலை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் திருவிழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவிலில் தைப்பூசம் திருவிழாவினை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பல்வேறு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு செய்தனர். இவ்விழா முருகப்பெருமானுக்கு காப்பு கட்டுதலுடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெற்று வந்தன. விழாவின் முக்கிய நிகழ்வாக பக்தர்கள் பால்குடம், அலகு குத்துதல், காவடி எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபாடு செய்தனர். முன்னதாக நகர் கௌரி விநாயகர் திருக்கோவிலிலிருந்து காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் பால்குடம், அலகு குத்துதல், மயில் காவடி, பறவை காவடி எடுத்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து கோவிலை அடைந்தனர். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். பின்னர் பக்தர்கள் சமர்ப்பித்த பால் கொண்டு முருகனுக்கு அரகர கோஷங்கள் முழங்க பாலபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் நேரடி வீதியில் உள்ள ஸ்ரீ பெத்தாண்டவர் சுவாமி ஆலயத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவி அம்மனுக்கு மாசி மாத பௌர்ணமியினை முன்னிட்டு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் என பல வகை வாசனை திரவியங்கள் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு வரமிளகாய் யாகம் நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிரத்யங்கரா தேவிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து உதிரி பூக்களினால் அர்ச்சனைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள புகழ்பெற்ற ஆலயமான அருள்மிகு காளியம்மன் ஆலயத்தில் தை மாத பௌர்ணமியை முன்னிட்டு காளியம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், பன்னீர் கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. அப்போது அங்குள்ள கருப்பண்ண சுவாமிக்கும் மதுரை வீரன் சுவாமிக்கும் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது.